பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜகவினர் தேசிய கொடியை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் பிரதமர் மற்றும் இந்திய ராணுவத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் திருச்சி மாவட்டம் துறையூரில் பாஜகவினர் தேசிய கொடியை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். முக்கிய வீதிகள் வழியே நடைபெற்ற தேசிய கொடி பேரணி பேருந்து நிலையம் அருகே நிறைவடைந்தது. அப்போது தமிழக ராணுவ வீரர் ஸ்ரீராம் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர் மேஜர் லோகநாதன் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஆபரேஷன் சிந்தூர் தேசிய கொடி வெற்றி பேரணி வாரச்சந்தை பகுதியிலிருந்து தொடங்கியது. தேசப்பற்றை வெளிப்படுத்தும் வகையில் அறுபது மீட்டர் நீளமுள்ள மூவர்ண கொடியை ஏந்தியபடி ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர். முக்கிய வீதிகள் வழியே நடைபெற்ற பேரணியின் முடிவில் ராணுவ வீரர்களின் வீரம் மற்றும் தியாகத்தை பொதுமக்களுக்கு பாஜக நிர்வாகிகள் எடுத்துரைத்தனர். வீரமரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு சென்னை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் ராணுவ வீரர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக, காங்கிரஸ் உட்பட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய ஏழு குழுக்கள் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக பாகிஸ்தான் செயல்படுவது குறித்து பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து எடுத்துரைத்து வருவதாக கூறினார். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு தற்போது உலகின் பல்வேறு நாடுகள் ஆதரவு தெரிவித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நடந்த சம்பவங்கள் என்ன, பயங்கரவாத தாக்குதல் எப்படி நடந்தது, அதற்கு பிறகு இந்தியா எடுத்த நடவடிக்கை என்ன, இதை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு பாராளுமன்றத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏழு குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஏழு கட்சி தலைவர்களுடைய தலைமையிலே, குறிப்பாக திமுகவினுடைய கனிமொழி எம்பி இங்கே தலைமையேற்றிருப்பதை போல, காங்கிரசின் சசி தரூர் தலைமையேற்றிருப்பதை போல, பாஜக மற்றும் பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் தலைமையேற்று உலகம் முழுவதும் நமக்கு நம் நாட்டினுடைய செயல்பாடுகளை விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் தொகுதி பாஜக சார்பில் தேசிய கொடி பேரணி சத்தியமங்கலம் கோட்டு வீரம்பாளையத்தில் தொடங்கியது. இரண்டு கிலோமீட்டர் தூரம் முக்கிய பகுதிகள் வழியே நடைபெற்ற இந்த பேரணியில் பெண்கள், பொதுமக்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சிறுவர்கள் இராணுவ உடை அணிந்து இதில் கலந்து கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்டவர்கள் பிரதமர் மோடி மற்றும் இராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர்.